சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு ரிவாயத் வருது. அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தரவுன ஐன தத்ஹபு ஹாதிஹி ஷம்ஸ், இதோ இந்த சூரியன் எங்கே செல்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் எல்லோரும் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சூரியன் உதயமாகி மறைந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே செல்கிறது. வஹர்ர சாஜிதன் தஹ்தல் அர்ஷ், அர்ஷுக்கு கீழால் இப்ப இந்த சூரியன் அப்படியே சிரம் பணிகிறது, சுஜூத் செய்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரியனுக்கு கட்டளையிடும் வரை, ஏவும் வரை இதே நிலையில் சூரியன் இருக்கிறது. பிறகு அல்லாஹ் சூரியனை பார்த்து கூறுகிறான், இர்ஃபஇ வர்ஜிஇ மின் ஹைது ஜித்தி, நீ எழுந்து எங்கிருந்து வந்தாயோ அங்கே திரும்பிச் செல் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதற்கு பிறகு சூரியன் கிழக்கு பக்கமாக சென்று மீண்டும் கிழக்கிலிருந்து உதயமாகி மேற்கிலே மறைகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் நடக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கடைசியில் நபி அவங்க சொன்னாங்க, இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் சூரியன் அல்லாஹ்விடத்தில் வந்து சிரம் பணிந்ததற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனுக்கு கட்டளையிடுவான், நீ எங்கு மறைந்தாயோ அங்கிருந்து உதயமாகு என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். அப்பொழுது தான் சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, ஈமான் உள்ளவர்கள், இறை விசுவாசிகளுக்கு இந்த ஹதீஸ் நன்றாக விளங்கும். ஈமான் இல்லாவிட்டால், இறை விசுவாசம் நம்பிக்கை இல்லாவிட்டால் இந்த ஹதீஸை கேலிக்காக வேண்டி சிலர் எடுத்துக்கொள்வார்கள்.